Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆமாங்க, கொஞ்சம் பிஸியானதால் வந்து வீடியோஸ் வந்து போட முடியல. கண்டிப்பாக வந்து ரெகுலராக வீடியோ போடுறேன்னு சொல்கிறோம், பட் எப்படி இருக்குன்னு தெரியல. கண்டிப்பாக மோஸ்ட்லி வீடியோ போடுறதுக்கு, ரெகுலர் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா என்ன பாக்ஸிங் அன்பாக்சிங் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சாரீ தான். சாரீ வந்து நம்ம வீட்டில் இருந்தே சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து நான் இந்த டைம் வந்து கொரியர் போட்டு வந்திருந்தேன். அதுதான் அன்பாக்சிங் வீடியோ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பார்சல் உண்மையாகவே ரொம்ப சேஃப்டியாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து அந்த வெளியில் பையெல்லாம் வந்து கரெக்டாக சேஃபாக ஃபுல்லாக மடித்து வச்சு தைச்சதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து வேஷ்டி சட்டை. இது வேஷ்டி சட்டை வந்து நம்மளுடைய பர்சனல் யூஸ்க்காக நாங்கள் வந்து போட்டிருந்தோம். பட் யாருக்காவது தேவைன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், அதையுமே நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். சாரீ மட்டும் இல்லை, வேஷ்டி சட்டுமே வந்து உண்மையாக வந்து குவாலிட்டியுமே நல்லா இருந்தது. சூப்பர் டிசைன் வந்து உண்மையாகவே மேட்சிங்காக சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் வந்து நாங்கள் எங்கள் வீட்டு யூஸ்க்காக நாங்கள் வாங்கிட்டோம். வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதனால் வந்து கொடுக்கறதுக்காக வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். முக்கியமானவங்களுக்கு, பிறந்த பொண்ணுங்களுக்கு அந்த மாதிரி மட்டும் கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அடுக்கி வச்சிட்ருக்கேன். என்னென்னா எல்லாத்தையுமே கவர் போட்டு சேஃபாக இதை வந்து ஊருக்கு கொண்டு போகிற சாரீ. அப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் பேர் வந்து சாரீ கேட்டிருக்காங்க. நான் எப்போவுமே ஆடி மாதம் நிறைய சேல் பண்ணுவேன். இந்த டைம் வந்து சாரீ போட முடியல. அதனால் இப்போ வந்திருக்கிற சாரியில் வந்து கொஞ்சம் பேர் வந்து சாரீ வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக சாரியெல்லாம் வந்து நான் தனியாக எடுத்து வச்சிட்ருக்கேன். ஊருக்கு கொடுத்து அனுப்புகிற சாரியுமே வந்து நான் வச்சு தனியாக எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த சாரீ எதுக்காக இப்படி நான் மேலே போட்டு காமிக்கிறேன்னா, இந்த சாரீ வந்து எங்கள் மாமியாருக்காக நாங்கள் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்க நல்ல கலரு, அதனால் வந்து அவங்களுடைய பையனுக்கு தானே மேரேஜ், சரி கொஞ்சம் கிராண்டாக அவங்க கட்டிக்கிட்டோம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி சாரீ வாங்கியிருக்கு. சூப்பராக இருந்துச்சு உண்மையாக. எனக்கு அங்கே பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் என்னை விட எங்கள் மாமியார்லாம் ரொம்ப கலரு, அதனால் வந்து அவங்களுக்கு அது நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த கலர் எடுத்திருக்கு. இந்த சாரியெல்லாம் பாருங்கள். இந்த டைம் வந்து சாரியெல்லாம் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. எல்லா டிசைனுமே சரி செமையாக இருந்தது. எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் இந்த க்ரீனு, அப்புறம் இந்த பேட்டர்ன்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கு, நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாகிட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நாள் தான் நாங்கள் ஊருக்கு போயிட்டு சாரியெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த நாளே வந்து கொரியர் வந்துருச்சு. கொரியர் வந்தோடனே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பாருங்கள்.
இது வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. காலையில் பாப்பா வந்து என்ன பண்ணிட்டான்னா, நான் வந்து ஊருக்கு போயிருந்தப்போ அது அழுக்காக இருந்ததுன்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணான். அன்றைக்கி ஈவினிங் வாஷ் பண்ணோடனே, ஈவினிங் வாஷ் பண்ணால் எங்கெங்கே வெயில் வரும், அதனால் வெயில் இல்லாமல் காயவே இல்லை. அது நான் என்ன பண்ணேன்னா, ட்ரையர் வச்சு அதை வந்து காய வச்சுட்டேன். காய வச்சோடனே சூப்பராக காஞ்சிருச்சு.
அம்மா, நைட்டு மழை பெய்ஞ்சுல, அதனால தான் காயாம
இதை யாருன்னா இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆ ஆ
தண்ணி ஆட்டம் இருந்துச்சு. அதனால தானே நீ போட்ட ட்ரையரு.
ஆமாம், அந்த மாதிரி யாருக்காவது இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு தலையை மட்டும் காய வைக்கிறது இல்லை, இந்த மாதிரி ஏதாவது தேவைன்னாலும் காய வச்சுக்கலாம். இவர் எங்கள் வீட்டு தலைவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பார். யாருக்காவது நோட் பண்ணிங்கன்னா சொல்லுங்கள். ஏன்னா எப்போவுமே மீசை இல்லாமல் சுற்றுவார். இந்த வாட்டி மீசையோடு சுற்றுறார். அவங்க பாப்பா சொல்லிகிட்டே இருந்தா, எங்கள் சின்ன பொண்ணு, அப்பா உனக்கு மீசை வைப்பா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோடனே அவர் அந்த அம்மா சொன்னோடனே அவர் வந்து சரிம்மா உனக்காக நெக்ஸ்ட் டைம் வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் மீசையோடு நாங்கள் வந்து வீடியோவில் காமிச்சிருக்கோம். மோஸ்ட்லி அவர் எப்போவுமே வந்து ப்ளைன் ஷேவ் எல்லாத்தையுமே சேவ் பண்ணிட்டு தான் இருப்பார். ஓகே, இந்த கெட்டப்பும் நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அவருக்கும் பார்த்திங்கன்னா லன்ச் எல்லாம் பேக் பண்ணி ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டாங்க. லன்ச் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு நாளைக்கு லன்ச் கொடுத்து விட்டாலும் வேணாம் வேணான்னு சொல்லுவார். இன்றைக்கி சிறுகீரை கடைஞ்சதால் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. இனிமேல் அப்போ வாரத்தில் 2-3 நாளைக்கு சிறுகீரை கடையணும், அப்போ லன்ச் வேணான்னு சொல்லாமல் எடுத்துகிட்டு போவாங்க. இது யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கன்னா, தோ இந்த அம்மா கிட்ட, இவங்கக்கிட்ட போயிட்டு வரம்மா, என்னம்மா ஏதும்மா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்று அங்கே மேலே பேசுனது பார்த்தா கீழேருந்து வேறு பேசிட்டு போகிறாங்க. அப்புறம் பாய் சொல்லிவிட்டு அவரும் கிளம்பிட்டார். நான் பார்த்தீங்கன்னா பசங்களையும் வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்து நைட்டுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத யோசிக்கணும் இல்லையா? அதனால் வந்து நைட்டுக்கு வந்து சப்பாத்தி செஞ்சிடலாம். அதுக்கு அடுத்து வந்து இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, சாரி சக்கரவள்ளி கிழங்கா மரவள்ளி கிழங்கு, அதை அவிக்கிறதுக்காக குக்கரில் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து சுண்டல் வந்து ஊற வச்சுருக்கேன். நைட்டுக்கு வந்து கிரேவி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காஃபியும் போட்டு குடிச்சிட்டு லன்ச் வந்து எனக்கு வந்து கடைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா சாதமும் கீரையும், அதுதான் கடைஞ்சேன் இன்றைக்கி. கீரை தான், சிறுகீரை கடைஞ்சிருது. சைடிஷாக வந்து நான் எதுவுமே பண்ணலை. என்னென்னா கீரையே என் பசங்க ரொம்ப நல்லா சாப்பிட்ருவாங்க, அவருமே சாப்பிட்ருவாருன்றதால சிப்ஸ் இருந்தது உருளைக்கிழங்கு, அதனால் ஆளுக்கு நாலு ஒரு பாக்ஸில் வந்து சிப்ஸும் போட்டு கொடுத்து அமுச்சு விட்டேன். நானும் அதே சிப்ஸே எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்லர்லாம் போயிட்டு பிள்ளைங்களையும் கூப்பிட்டு வந்துட்டு என்னுடைய டெய்லி ரொட்டீனில் கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட்டும் இருக்கும். ஒரு 2-3 டேஸாக அந்த மாதிரி போகல, இப்போ கண்டினியூ பண்ணி போயிட்டுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பை.